12 ராசிகள்ல அதிக அளவு ஈர்ப்பும் வசீகர சக்தியும் கொண்ட கடக ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடக ராசினாவே கடமையை தவறாமல் செய்யக்கூடியவங்க. எப்பேற்பட்ட கஷ்ட காலத்தையும் தன்னை நம்பி வந்தவங்களுக்கு கடமைப்பட்டவங்க. என்னை நம்பி வந்துட்டாங்கப்பா, பரவாயில்ல, நான் செஞ்சு கொடுத்துக்கிறேன், என்கிட்ட இருக்கிறதையும் நான் கொடுக்கிறேன், இப்படிதான் இருப்பாங்க. எந்த துறைகள்ல இவங்க இருந்தாலும் சரி, அதுல தன்னுடைய அதிகாரத்தையும் ஆளுமையுமே நிலைநிறுத்துவாங்க. ஆனா அன்பான பேச்சாளர், நிர்வாக திறனால எல்லாரையுமே தன்னுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருப்பாங்க. பொதுவாக கடகராசியை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையுமே அன்பா இருப்பாங்க, எல்லாருக்குமே பிடிச்சவங்க மாதிரி தான் இருப்பாங்க, யார்கிட்டையுமே சுயநலமா இருக்க மாட்டாங்க. இதனாலேயே எல்லாருக்குமே கடகத்தை ரொம்ப பிடிக்குங்க. ஆனா கடகத்துக்கு ஒரு கஷ்டம்னு வந்துச்சுன்னா ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. இது கடகராசி மறுக்க முடியுமா? வீட்டுல இருந்து வெளியில வரைக்கும் அக்கம் பக்கத்துல இருந்து கூட பிறந்தவங்க இருந்து சொந்த பந்தங்கள்ல இருந்து எல்லாருமே அவங்களுடைய தேவைக்காக கடகத்துக்கிட்ட வந்து நிப்பாங்க. ஆனா கடக ராசிக்குன்னு ஒரு தேவைன்னு திரும்பி பாக்குறப்ப இல்ல தேடுறப்ப ஒரு ஜீவராசி கூட கண்ணில் படாது. கத்துனாலும் கதர்னாலும் கடகத்திற்கு கடகம் மட்டும்தான் துணை. இதை தாண்டி நம்முடைய அழுகையை கொட்டக்கூடிய இடம் எங்கெங்க இருக்கு? கடவுள் தான் துணை. சோ கடக ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, அழுவாங்க. அடுத்த நிமிஷம் என்ன பண்ணணும், இதிலிருந்து வெளியே வர்றதுக்கான வழி என்ன அப்படிங்கிறத ஒரு மாதிரி திட்டமிட்டு செயல்படுத்துவாங்க. எந்த இடத்துல விழுந்தாங்களோ அந்த இடத்துல நிக்கணும், எந்த இடத்துல அசிங்கப்படுத்தப்பட்டாங்களோ அந்த இடத்துல நான் பாராட்டுகளை வாங்கணும், எந்த இடத்துல என்ன ஒதுக்குனாங்களோ அங்க எல்லாரும் என்கிட்ட ஓடி வந்து நிக்கணும். இது கடகத்திற்கு ஆறாத ஒரு வழி, சாதிக்கணுங்கிற வெறி. இது உங்களால மாத்த முடியுமா? முடியாதுங்க. ஆனா எவ்வளவுதான் கோப தாபங்கள் இருந்தாலும் கடகம் அதை ஒரு நிமிஷம் கூட கடைபிடிக்க மாட்டாங்க. வைராக்கியம் இருக்குங்க, அதை என்னைக்கும் விட மாட்டாங்க. ஆனா மத்தவங்க மேல இவங்களுக்கு கோபம் இருக்கும் இல்லையா, அதை அப்பயே மறந்துருவாங்க. இவங்களுக்கு மத்தவங்களை தண்டிச்சோ மத்தவங்களை காயப்படுத்தி பேசியோ பழக்கமே கிடையாது. இதனாலதான் கடகம் இது நாள் வரைக்கும் கஷ்ட நிலையில வாழ்றதற்கான முக்கியமான காரணம் இது. இதை இல்லைன்னா கடகராசி சொல்ல முடியுமா? மறுக்க தான் முடியுமா? நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் கடகத்திற்கு பொருத்தமாக இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கக்கூடிய கடகத்திற்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. தனி மரமாக நிற்கும் கடக ராசிக்கு மே மாதம் 31ஆம் தேதிக்குள்ள முடிவுக்கு வரக்கூடிய 8 பிரச்சனைகள் 100% ஒரு உண்மைங்க. கடகராசிக்காரங்களே எல்லாமே மாறப்போகுது. அதுவும் உங்க வாழ்க்கையில நிகழக்கூடிய அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க.
அது என்னன்னு தெளிவா பார்க்கலாமா? இப்ப கடக ராசியை எடுத்துக்கிட்டோம்னா மனசு வந்து அலைபாயக்கூடிய மனசு. அது தப்பா இல்லைங்க, ஏதாவது ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். கற்பனையிலேயே இவங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்கும். அதுல இவங்க வந்து அந்த கனவுலையாவது சந்தோஷமா இருந்துட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு சிந்தனையில போயிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்களுக்குன்னு ஒரு நிமிஷம் சந்தோஷப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பல மணி நேரத்துக்கு வருத்தத்தை கொடுத்துரும். ஏன் பல நாட்கள் கூட சில நேரங்கள்ல வருத்தம் இருந்திருக்கும். இவங்களுடைய உணர்ச்சி வந்து ஒரு எல்லைக்கு மீறி போறப்ப அட போடா என்ன போய் வாழ்க்கை இது, யாரும் துணை இல்லை அப்படின்னு கண்ணீர் மட்டும்தான் வரும். கடகம் வந்து அழுகிறது வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அட இவங்களுக்கு வேற வேலையே இல்லை, ஆம்பளை பையன் வந்துட்டு அழுகிறான், பொம்பளை புள்ள வந்துட்டு அழுகிறா, இப்படி எல்லாரும் அடையாளப்படுத்துவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அட நாங்க இப்படிதான் எல்லாம் ஒதுங்கி போங்க, எனக்கு யாரும் வேணான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கடகம் வெறுத்து போய் தான் இப்ப வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதற்கு மத்தவங்க கிட்ட பதில் இருக்கோ இல்லையோ, தெய்வங்கள் உங்களுக்கு பதில் கொடுக்கறாங்க. நேரம் காலத்தை உங்களுக்கு சாதகமா மாத்தி உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுத்து உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியை கொடுக்க போறாங்க. அது என்னங்கிறத தான் இப்ப தெளிவா பார்க்க போறோம். அந்த பெரும் பிரச்சனை 8 பிரச்சனை கைவிட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்கு. முதல் பிரச்சனை என்னமா முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ கடக ராசினா எல்லாத்தையுமே உழைப்பால உயரணும்னு நினைப்பாங்க. மற்றவங்க சொல்லுவாங்க, யாராவது உதவி செஞ்சா நம்ம மேலே வந்துருவோம், இந்த வாய்ப்பு மட்டும் கிடைச்சா போதும், வாய்ப்பை உருவாக்கி அதன் மூலம் சாதிக்கணுங்கிற துடிப்போடு வேலை பார்க்கறது தாங்க கடகம். முதல் பிரச்சனை முடிவுக்கு என்ன வரப்போகுதுன்னா, சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமா மாறப்போகுது. முன்னாடி சொன்னதுதான், என்ன பண்ணாலும் சரி எதுவுமே நல்லதா நடக்க மாட்டேங்குது, எதுவுமே கை கூடி வர மாட்டேங்குது, எது செய்யறதுக்கும் வாய்ப்புகள் அமைய மாட்டேங்குது. இப்படி புலம்பல்ல இருந்த கடகத்திற்கு வாய்ப்புகள் சாதகமான சூழ்நிலையை உருவாக்குது. ஏன்னா ஒருத்தருக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாதான் உள் மனசுல என்ன இருக்குது அப்படிங்கிறத பேச முடியும். அப்படிதான் சூழ்நிலைகள் இத்தனை நாளா சாதகமா இல்லை, சூழ்நிலை கைதிகளா வாழ்ந்துட்டு வந்த உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு உருவாகுதுங்க. முதல் பிரச்சனை முடிவுக்கு வந்துருச்சு. இரண்டாவது, உங்க நம்பிக்கைக்கு உரியவங்களாக யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ யார்கிட்டயாவது ஏதாவது சொல்லணும்னு திரும்பி பார்த்தா கூட வேண்டாம் வேண்டாம், இவங்க கிட்ட சொன்னோம்னா அப்படி பிரச்சனை வரும், அவங்க கிட்ட சொன்னா அந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி. இன்னும் சொல்ல போனா நம்மளுடைய கஷ்டங்களை சொல்லணும்னாக்கா அவங்களுக்கு வந்து பொங்கல் தீபாவளியா போயிடும் அப்படியெல்லாம் யோசிச்சிருப்போம். இந்த நேரத்துல உங்களுடைய நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய வகையில ஒரு உறவு உங்ககிட்ட வருங்க. அது நண்பர்களாக இருக்கலாம், இல்ல குடும்ப உறவா இருக்கலாம், நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்க்க நினைத்த யாரா வேணாலும் இருக்கலாம். ஆனா உங்களுக்கு பிடிச்ச ஒரு நபரா தான் இருக்க போறாங்க. அதே போல மூன்றாவது பெரும் பிரச்சனை உடல் ஆரோக்கியம், மனசுல சோர்வு, உடல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எனர்ஜி இல்லாம இருக்கிறது, எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கலாம்னு தோன்றது, சாப்பிட விருப்பம் இல்லாம ஒரு மாதிரி நடை பிணமா கூட கடகராசி வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆனா இந்த நேரத்துல உங்க உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு, மனசுல புதுசா ஒரு உற்சாகம் பிறக்கும், புத்துணர்ச்சியாக வலம் வர போறீங்க. இது எல்லாமே நிலைச்சிருக்கணும்னா கடகம் வந்து முக்கியமா உங்களுடைய லைஃப் ஸ்டைலை மாத்திக்கணும். தியானம் பண்றது, யோகா பண்றது, உடல் பயிற்சி பண்றது, இந்த மாதிரி மனசை ஈடுபடுத்தி புத்துணர்ச்சியை நிலைக்க வச்சுக்கணுங்க. அடுத்து நான்காவது பிரச்சனை, நீண்ட நாட்களாக தெய்வத்துக்கிட்ட நம்ம கடன் வச்சிருப்போம் இல்லையா? இப்ப பண்ணலாம், அப்ப பண்ணலாம், குடும்பத்தோட அந்த பண்டிகைக்கு போயிடலாம், இந்த பண்டிகைக்கு போயிடலாம், இந்த வருஷம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி தள்ளி போயிட்டு இருந்த நீண்ட நாள் குலதெய்வத்துடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல குலதெய்வத்துடைய விழாக்களை நீங்க தலைமை தாங்கி நடத்துவதற்குமே வாய்ப்பு இருக்கு. இது வந்து கோடி புண்ணியங்க. அப்படி வாய்ப்பு இருந்தால் தட்டிடாதீங்க. அந்த மாதிரி எல்லாம் எது வாய்ப்பு இல்லைம்மா, பட் ஆனால் கோயில் விழா நடந்துட்டுருக்கு, நான் முயற்சி பண்ணால் போவேன், அதை எடுத்து செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னா தாராளமாக போய் செஞ்சுருங்க. உங்களால் முடிஞ்ச முதல் போடுறதோ இல்லை பொருள் உதவி செய்யறதோ ஏதோ ஒன்று தெய்வங்களுக்காக நீங்கள் செலவழிங்க. அடுத்து ஐந்தாவது பிரச்சனை, சொத்து பிரச்சனை. தாயார்கிட்டையும் பிரச்சனை, தாயாருடைய ஆரோக்கியத்திலையும் பிரச்சனை, தாய் வழி சொத்துக்கள்லையும் பிரச்சனை. அதே மாதிரி நட்புங்கிற பேர்ல ஒரு தீய நட்பை வெட்டி விட முடியாம ஒரு தவிப்புல தவிச்சிட்டு இருக்கீங்க. இப்போ தாயுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும், தாய் வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும். அந்த கூடா நட்பு கூட சுத்திட்டு இருந்துச்சு, அதை வந்து துண்டிக்க போறீங்க. இதை அடுத்து ஆறாவது பெரும் பிரச்சனை கடன் பிரச்சனை. பழைய கடன்ல ஒரு பகுதியை நீங்க வந்து அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இத்தனை காலமா தனவரவு உங்களுக்கு தடுமாற்றமா இருந்துச்சு, இப்ப தனவரவு தாராளமா உங்க கைக்கு வரப்போகுது. இந்த பிரச்சனைக்கு தீர்வுங்கிறது கடகராசிக்கு முக்கியமான விஷயங்க. ஏன்னா பணம்ங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு பல விதங்கள கஷ்டங்களை கொடுத்தது, கவலைகளை கொடுத்தது. பணம் கையில வருதுனாவே கடகத்திற்கு இப்ப வந்து சந்தோஷம்தான், கொண்டாட்டம்னே சொல்லி முடிக்கலாம். இதை அடுத்து ஏழாவது பெரும் பிரச்சனை, பெரிய நோய் இருக்கிற மாதிரி ஒரு பிரம்மை நிஜமாவே நம்ம வந்து கவனிக்காம தான் இருக்கோமா? ஏன்னா கடகத்திற்கு தெரியும் மனசு சோர்ந்து போகுது, உடலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவனிக்காம இருக்கோம். ஏன்னா மனசுல ஒரு தெம்போ தெளிவோ இருந்தா தானே ஆரோக்கியத்தின் மீது அக்கறை தாண்டி அழகின் மீதுமே அக்கறை போகும். அது ரெண்டுமே இல்லையே, ஒரு மாதிரி சோர்ந்து போய் எல்லாம் இருக்கு. எதை செஞ்சாலும் பெருசா ரிசல்ட் இல்லை, முடிவுங்கிறது நமக்கு சாதகமா இல்லை, ஒரு சில விஷயம் முடியவே மாட்டேங்குது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்த காலம் நேரம் உங்களுக்கு கூடி வந்திருக்குங்க. இதன் காரணமா இந்த பெரிய நோய் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போது, சுறுசுறுப்பா இருக்க போறீங்க. நினைச்ச காரியங்களை நினைச்ச மாதிரி திட்டமிட்டு செயல்படுத்த போறீங்க. மற்றவங்க யோசிப்பாங்க, ஆனா நேத்து வரைக்கும் தூங்கிட்டு கிடந்தாங்க, இன்னைக்கு பார்த்தா இந்த அளவுக்கு பிரிஸ்கா வேலை பார்க்குறாங்க, நிறைய விஷயம் வச்சிருக்காம்பா, நான் கூட மேலே மண்டை எம்டியா இருக்குன்னு நினைச்சாக்கா நிறைய சரக்கு இருக்கு போலயே அப்படின்னு மற்றவங்க யோசிக்கக்கூடிய அளவுக்கு மற்றவங்க செய்ய முடியாத விஷயத்த சாதனை ஆக்க போறீங்க, சாதிக்க போறீங்க. அடுத்ததா எட்டாவது பிரச்சனை, வெளிநாட்டுக்கு போகணும், வேலைக்காகவோ நிறைய பணம் சம்பாதிக்கணும், தொழில நஷ்டம், குடும்பத்துல கஷ்டம், பண வரவுல இருந்த தடை, இது எல்லாமே ஒட்டு மொத்தமா மாறுதுங்க. வெளிநாட்டுக்கு போறீங்களா, முயற்சி பண்றீங்களா, விசா கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை தேடிட்டு இருக்கீங்களா, வேலை கிடைக்கும். யாரு நம்மளை எதிர்க்கிறாங்கன்னு தெரியல, ஆனா ஏதாவது ஒரு எதிர்ப்பு வந்து நம்மளை தொடர்ந்துகிட்டே இருக்கு, கூடையே இருந்துட்டு குழி பறிக்கிறாங்க. இப்படிப்பட்ட உறவுகள் எல்லாம் உங்க கண்ணுக்கு தென்பட போகுது. மறைமுக எதிர்ப்புகள் நீங்குது. பணவரவு தாராளமா இருக்கும். ஷேர் மூலம் பணம் வரும். சேமிக்கவே முடியாத நிலையில கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, கடன் வாங்கி அந்த செலவு பண்றது, கடனை வாங்கி சமாளிக்கிறது, இப்படி இருந்த கடகராசிக்காரங்க கடனை அடைச்சு பணத்தை வந்துட்டு பல வகைகள்ல சேமிக்க போறீங்க. உங்களுடைய சேமிப்பு கணக்கு பல மடங்கு உயரப்போகுது. எல்லாத்துக்கும் மேல நிறைய எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்திருப்பீங்க, குறிப்பா பண விஷயத்துல. அதே போல குடும்பத்துல இருக்கவங்களே உங்களுக்கு எதிராக பேசியிருப்பாங்க. இனி அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. கடகம் வந்து இப்போ தெளிஞ்சாச்சுங்க. ஆல்ரெடி பட்ட சூடு இருக்கு இல்லையா, நெருப்பு தொட்ட சூடுங்கிற மாதிரி பணத்தால பல வகைகளில் நீங்க வந்து சூடு வாங்கியிருக்கீங்க. அது ஞாபகம் வரும் இல்லையா, பணத்தை பார்க்கும்போது ஞாபகம் வரும். யாராவது பணம் கேட்டு வந்தாலே நமக்கு ஞாபகம் வரும். ஐயா சாமி என்கிட்ட பைசா கிடையாது, போயிட்டு வாங்க, அது யாரா வேணா இருக்கட்டுங்க. ஒரு காலத்துல ஏமாந்து நின்னும் நம்முடைய தேவைகளை உதறி தள்ளி மற்றவங்களுடைய தேவைகளுக்காக நம்முடைய ஒட்டுமொத்த உழைப்பையுமே தூக்கி கொடுத்துருக்கோம். பல வருஷம் உழைப்பை தூக்கி கொடுத்துருக்கோம். ஆனா அவங்க ஒரு சில நேரங்கள்ல எல்லாமே உண்மை முகத்தை காட்டுறதுனால இப்ப கடகராசி கொஞ்சம் உஷாரா இருங்க. திரும்பவும் அவங்க டிசைன் டிசைனா உங்களை ஏமாத்தி நாடகம் ஆடிட்டு வருவாங்க. அதுக்கு இடம் கொடுக்காதீங்க, ஒதுங்கி நின்னுக்கோங்க. முடிஞ்சது முடிஞ்சது, சரிங்களா? ஸோ இதெல்லாம் நான் குறிப்பிட்டு இப்போ உங்களுக்கு மாற்றம் தரக்கூடிய 8 பிரச்சனையை சொல்லியிருக்கேன். இப்போ இன்னும் ஒரு சில விஷயங்களை தெளிவாக பார்க்கலாம். எல்லாத்துக்கும் மேலே இந்த 8 பிரச்சனை எப்படிமா இப்போ திடீர்னு எனக்கு சரியாகுதுன்னு சொல்ற அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசியில உருவாகக்கூடிய திருகிரக யோகத்தினால தான் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் வருது. நேர்மறையான மாற்றங்கள், அற்புதமான வாய்ப்புகள் வாழ்க்கையில இனி கிடைக்க போகுதுங்க. திருகிரக யோகம்ங்கிறது அதிர்ஷ்டத்துடைய வெற்றிய, சக்திய, சமுதாயத்துல அந்தஸ்தை கொடுக்க போகுதுங்க. சுமார் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி தாங்க இந்த மிதுன ராசியில இந்த மாதிரி 3 கிரகங்களுடைய சேர்க்கை இருந்துச்சு. இதனால இந்த யோக பலன் கொடுத்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த 30 வருஷத்துக்கு பின்னாடி தான் திரும்பவும் இந்த யோகம் உருவாகி இருக்கு. அதாவது புதன் பகவானுடைய வீடான மிதுன ராசியில இந்த காரணமாக தான் சாதகமான பலன்கள் கடக ராசிக்கு அமைஞ்சிருக்கு. குறிப்பா அந்த 8 பிரச்சனையுமே ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. இந்த 3 கிரகங்கள் யாரு, மிதுன ராசியில எப்படி இணைகிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவ கிரகங்களுடைய தலைவன் ராஜான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், புத்திக்கு அதிபதியான புதன் பகவான், நல்லது மட்டுமே செய்ய தெரிந்த குருவுக்கெல்லாம் குருவான குரு பகவான். இந்த 3 கிரகங்களுடைய சேர்க்கை தான் உங்களுக்கு நன்மையை கொடுக்குதுங்க. மரியாதை அதிகரிக்கிறாங்க, பணமழையை பொழிகிறாங்க, திருமண வாழ்க்கையை அற்புதமா மாத்தி வைக்கிறாங்க. திருமணமே ஆகலைன்னு சொல்றவங்களுக்கு உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வரனையுமே தேடி கொடுக்குறாங்க.
அதே போல தொழில முதலீடு பண்றீங்களா, பெரும் லாபம் கிடைக்கும். வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியான பாதைகள் திறக்கும். குடும்பத்தில் இருந்த சச்சரவுகளுக்கும் சண்டைகளுக்கும் முடிவு கிடைக்குங்க. எல்லாத்துக்கும் மேல அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவு கிடைக்க போகுது. புனிதமான நிகழ்ச்சிகளை பங்கேற்க போறீங்க. வீட்லயுமே அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. வாழ்க்கையில புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். அதே ஒரு உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல கை கட்டி கூலி வேலை செய்தாலும் சரி, சிறப்பான உயர்வை பார்க்க போறீங்க. நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதே மாதிரி வசதி வாய்ப்புகள் பெருகுது. வண்டி வாகனங்களை வாங்குவீங்க. புதுசா வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிறைய நில பலன்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. வணிகத்துல வளர்ச்சிக்கான வழிகள் திறக்கப்படும். இதை அடுத்து பதவி மற்றும் கௌரவங்கள் எல்லாமே உங்களுக்கு அதிகமா தேடி வரும். மரியாதை அதிகரிக்கக்கூடும். அது பல வழிகள்ல இருந்து உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. குறிப்பா ரியல் எஸ்டேட், சொத்து மற்றும் நிலம் தொடர்பான தொழில் செய்யறவங்களுக்கு பெரும் லாபத்தை பார்க்க போறீங்க. பெற்றோர் உடனான உறவுங்கிறது மேம்பட்டு நிக்குதுங்க. ஒட்டுமொத்தமா சொல்லணும்னா கடகராசிக்கு பொற்காலம்னே சொல்லலாம். தொழில பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைய போறீங்க. குடும்பத்துல உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகும். பண வரவுல இருந்த தடைகள் விலகுது. அதே போல வேலையில மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. பண வழிகள்ல வருமானம் கிடைக்குங்க. பணியிட சூழல் மிகவும் திருப்திகரமா இருக்கும். வெளிநாட்டில இருந்த கஸ்டமர்ஸ் உங்களுக்கு தொடர்புக்கு வருவாங்க. இந்த காலம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால எங்கேயாவது இருந்து ஒரு வகையில உங்களுக்கு பணம் வரும். அரசு வேலை கிடைக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழில வேலையில உங்க திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்குங்க. எதிர்பார்த்த வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. குறிப்பா சில காலமாக கடகராசி வந்து பகல்ல தூங்குறது, சதா நேரமும் படுக்கதான் சொர்க்கம்ங்கிற மாதிரி இருந்திருப்பீங்க. ஆனா இனி அதுக்கு அப்படியே நேர்மாறா சோம்பேறித்தனத்தை எல்லாம் தூர வச்சுட்டு சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. பகல் நேரத்துல தூங்காம இருக்க போறீங்க. வேலையை மட்டுமே கண்ணும் கருத்துமா செய்து வாழ்க்கையில ஜெயிச்சு காட்ட போறீங்க. பொருளாதார நிலையில நல்ல உயர்வை பார்க்க போறீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பார்த்த பாராத பணமே உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. குடும்பத்துல ஒற்றுமை பலப்பட போகுது. கணவன் மனைவி உறவு சிறப்பா இருக்க போகுது. இந்த மாற்றம் எல்லாமே நிலைச்சிருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அணு தினமுமே அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு செய்துட்டு அன்றாட வேலைகளை தொடங்க எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறும். அது என்னமா குறிப்பா அம்மனை வழிபாடு செய்ய சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம வீட்டு வெளியே போறேன்னு வச்சுக்கோங்களேன், அம்மா கிட்ட சொல்லிட்டு போனால் நமக்கு எந்த அளவுக்கு ஒரு பலமோ இல்லை ஏதாவது ஒரு கஷ்ட காலமாக இருந்தாலும் சரி அம்மா வந்து சமாளிச்சுப்பாங்க. நம்முடைய நல்லது கெட்டதை அவங்க பார்த்துப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் கடகத்துடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அந்த அம்மன் பார்த்துப்பாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது இந்த திருகிரக யோகத்தினால தான் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றம் வருது. திடீர்னு ஒரு மேஜிக் மாதிரி வாழ்க்கையில சில வாய்ப்புகள் தேடி வரும். திடீர்னு இந்த பிரச்சனையை என்னுடைய வாழ்க்கையை முடிச்சிருச்சுன்னு சொல்லியிருப்போம். ஒரு இருந்த இடம் தெரியாம போகுங்க இனிமேல். அப்படியெல்லாம் நீங்க பயந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு சாதகமாக முடிஞ்சு வரும். இப்போ இந்த பிரச்சனை முடியறது எப்படி தான் லிஸ்ட் போட்டு சொன்னோம், அதே மாதிரி இந்த திரிகிரக யோகத்தினால உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுமே நான் வந்து லிஸ்ட் போட்ட மாதிரி சொல்கிறேன். முதல்ல நீண்ட காலமாக நீங்கள் ஆசைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும், மனசுக்கு நிம்மதி கிடைக்கும், மகிழ்ச்சி அதிகமாகும். அதே போல தொழில மற்றும் பண வருமானத்தில் பெரும் வளர்ச்சியை பார்க்க போறீங்க. சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை உயரப்போகுது. புதிய முதலீடுகளில் வெற்றிகரமான லாபத்தை பார்க்க போறீங்க. திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் என்னன்னாக்கா, நிதி நிலையில நல்ல உயர்வு, தொழில் வணிகத்துல வெற்றி கொடியை நாட்ட போறீங்க, அதிக லாபத்தை பார்க்க போறீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. பொறுப்பு மற்றும் தலைமைத்துவம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகமாகும். புதிய வேலை தேடிட்டு இருக்கீங்களா, அதற்கான வேலை வாய்ப்புகள் உங்களை தேடிட்டு வரும். பதவி உயரும் மற்றும் வளர்ச்சி பெறுங்க. சொத்துக்கள்ல தொழில முதலீடு பண்ணுவீங்க. ஆரோக்கியம் சூப்பருங்க. இது எல்லாத்துக்கும் மேல உங்களுக்கு உறுதுணையா இருக்க போகுது. ஸோ இது எல்லாத்தையுமே உங்களுக்கு நிலைச்சு நிக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு ஆஞ்சநேய பெருமானை அனுதினமும் வழிபாடு செய்யணும். குறிப்பா சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேய பெருமானுக்கு வெண்ணெய் சாற்றி வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்வதனால மன வலிமை உடல் வலிமை கூடும், நினைத்த காரியங்கள் கைகூடும். அதே போல வியாழக்கிழமைகளை குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் கொண்டை கடலை நெய்வேத்தியமாக கொடுக்க மங்களகரமான விஷயங்கள் நடக்கும். திருமண தடைகள் விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழில் சிறக்கும், உத்தியோகம் சிறக்கும், பணம் பத்தின கவலைகள் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே இந்த திருகிரக யோகத்தினால தான் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு சரிங்களா. அதே போல இந்த வரக்கூடிய வாய்ப்பை தக்க வச்சுக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடையும் பார்த்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் மேலே சொல்லணும்னா கடகத்திற்கு கடந்த கால கஷ்டங்கள் எல்லாமே கரைந்து போக போகுதுங்கிறதான் இது நான் சொல்ல வரக்கூடிய பதிவுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.